கர்த்தாவே, என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது இரட்சிப்பையும் சொல்லும். அவைகளின் தொகையை நான் அறியேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மகிமையான காரியங்களை சிந்தித்து பாருங்கள் என்பதே. தீர்க்கதரிசியான சாமுவேல் கர்த்தருடைய ஆணையின்படியே சவுல் என்பவனை இஸ்ரவேலின் ராஜாவாக நியமித்ததற்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் செய்த மகிமையான காரியங்களை குறித்து எடுத்து சொல்லி அவர்களுக்கு நினைப்பூட்டினார். அதே போல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு திரும்ப திரும்ப தூரமாக போய் கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களாக கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்து அதிநிமித்தம் அவர்கள் அனுபவித்த கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவித்த காலங்களில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது அவர்களுக்கு எப்படியாக கர்த்தர் ரட்சித்து காப்பாற்றினார் என்பதையும் சாமுவேல் ஜனங்களின் நினைவுக்கு கொண்டு வருகிறார். அதனால் உங்களுக்காக ஜெபிப்பது என் கடமையும் பொறுப்பும் என்று சொல்லி, நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு செய்த மகிமையான மகத்துவமான காரியங்களை நினைவுக்கு கொண்டு வந்து கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக இருங்கள் என்று சாமுவேல் எச்சரிக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்ப திரும்ப கர்த்தரை விட்டு தூரமாக போனாலும் தம்முடைய இரக்கம் கிருபையின் நிமித்தமாக அவர்களை திரும்ப ரட்சித்து கர்த்தர் காப்பாற்றினார். நாமும் பல நேரங்களில் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பார்ப்பதில்லை. பலவிதமான கஷ்டங்கள், வேதனை, வியாதியின் சமயங்களில் நாம் கர்த்தரை நோக்கி ஜெபித்து அற்புதங்களை பெற்றிருக்கிறோம். செய்த நன்மைகளை மறந்து கர்த்தரை விட்டு தூரமாகவும் போயிருக்கிறோம். நாம் அப்படி இல்லாமல் கர்த்தர் செய்த மகிமையான நன்மையான காரியங்களை மறந்து போகாமல் அவருக்கு எப்போதும் நன்றி சொல்லி கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாக சாட்சிகளாக நிற்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு செய்திருக்கும் நன்மைகளை மறவாமல் உமக்கு நன்றி உள்ளவர்களாக உமக்கு சாட்சியாக ஊழியம் செய்யும்படிக்கு உதவி செய்யும். எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.